தமிழகத்தின் கவர்னர் ரவி அவர்கள் சரஸ்வதி நாகரிகம் பற்றி ஒரு கருத்தரங்கத்தில் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் நாம் பதிவு செய்கிறோம். சென்னை அரும்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் சமூகவியல் துறை centre Bharat South Indian Steels அமைப்பின் சார்பிலான சிந்துவெளி நாகரிகம் என்ற இரண்டு நாள் கருத்தங்க கருத்தரங்கத்தை கவர்னர் ரவி அவர்கள் துவக்கி வைத்திருந்திருக்கிறார். அப்படி அவர் துவக்கி வச்சு பேசிய போது, நாம் யார் என்பதை இந்த இரண்டு நாள் கருத்தரங்கள் உணர்த்தும். நம் கடந்த கால நாகரிகம் என்பது இறந்த கால நாகரிகம் இல்லை, அது வாழும் கால நாகரிகம். இதை போல கடந்த இருநூறு ஆண்டுகளில் நம்மை போல வன்முறைக்கு ஆளான நாகரிகம் உலகில் எதுவுமே இல்லை என்பதை பற்றி பதிவு செய்கிறார். மேலும் கடந்த பத்தொன்பதாவது நூற்றாண்டின் மத்தியில் ஐரோப்பியர்கள் உலகை காலனியாக்கி கொண்டிருந்த காரணத்தினால் தனித்த நாகரிகமான இதை வன்முறைக்கு ஆட்படுத்த வேண்டியதே இருந்தது. அதே காலகட்டத்தில் ரஷ்யா, ஜப்பான், சீனாவின் சில பகுதிகளை அவர்களால் பிடிக்க முடியவில்லை. ஐரோப்பியர்கள் உலகுக்கு அறிவு புகட்டுவதாக கூறினர். இனக்கோட்பாடு என்னும் ரேஸ்திரியாரியை, அதாவது இனக்கோட்பாடு என்னும் ரேஸ்திரியை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் வடிவமைத்தனர். அதன்படி வெள்ளை, மஞ்சள், கருப்பு என நிறத்தால் மனிதர்களை பிரித்து அவர்களில் வெள்ளை மனிதர்களே அறிவில் சிறந்தவர்கள் என கட்டமைத்தனர். அந்த சிந்தனையுடனே அந்த சிந்தனையுடன் உலகத்தை பிடிக்கத் தொடங்கினார்கள். அதன்படி டார்வின் கொள்கை வந்தது. அது திறமையானது, திறமையற்றதை வெல்லும், அதுவே நியதி, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை என்றதும் அந்த கொள்கையில் ஊறி கிடந்ததால் ஆஸ்திரேலிய தேர்தல், அதாவது ஆஸ்திரேலிய தேர்தலில் அந்த மண்ணைச் சேர்ந்த மக்களை கொல்லச் சொன்னவர்தான் பிரிட்டன் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். அந்த கொள்கை, அது எந்த கொள்கைனா டார்வின் கொள்கை வந்தது. அது திறமையானது, திறமையற்றதை வெல்லும், அதுவே உலக நியதி, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை என்றது. அந்த கொள்கையிலே ஊறி கிடந்ததுனால ஆஸ்திரேலிய தேர்தலில் அந்த மண்ணைச் சேர்ந்த மக்களைவே கொல்லச் சொன்னவர் தான் இந்த பிரிட்டன் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் என்பதை சுட்டிக்காட்டி பிரதமர், அதாவது நமது தமிழகத்தினுடைய கவர்னர் ரவி அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மேலும் அவர் என்ன பேசியிருக்கிறார்னா, ஜெர்மனியின் ஜெர்மனியின் ஐரோப்பியர்கள் அகழாய்வு செய்திருக்கிறார்கள். அங்கு பல்வேறு தொல்பொருட்கள், அதாவது தொல்பொருட்கள் கிடைத்திருந்தது. அவற்றில் ஸ்வதிக் முத்திரையும் இருந்திருக்கிறது. இந்த ஸ்வதிக் முத்திரையும் அங்கு இருந்திருக்கிறது. அது இந்திய இலக்கியங்கள் வேதங்களின் கூற்றுப்படி செல்வத்தினுடைய அடையாளமாக மற்றும் சூரிய கடவுள் என மேக்ஸ் முல்லர் வரையறுத்திருக்கிறார். அது ஆரியர்கள் பயன்படுத்தியது என்று இந்த மேக்ஸ் முல்லர் இந்த மேக்ஸ் முல்லர் வந்து அவர் சுட்டி எழுதியிருக்கிறார், அவர் பயன்படுத்தி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பழமையான சமஸ்கிருதம் மற்றும் சங்க இலக்கியங்களில் ஆரியன் என்ற ரேஸ் இருந்ததாக எந்த விளக்கமும் இல்லை என்று மேற்கொண்டு சொல்லுகிறார். ஆனால் அறுபது எழுபது ஆண்டுகளாகத்தான் ஆரியன் திராவிடன் என்ற கருத்து வேற்றுமையை விதைக்க பரவலாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது வாழும் நாகரிகத்தை பற்றி அழகாக பேசியிருக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ரவி அவர்கள். ஜெர்மானியர்கள் பல திசைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களில் ஒரு கூட்டத்தினர் இந்தியாவுக்குள் வந்திருக்கிறாங்க. அப்போது இங்கிருந்து சிறந்த நாகரிகத்தை அழிக்க பார்த்துருக்கிறாங்க என்று கூற சொல்கிறார். இந்த கூற்று புத்தகங்களில் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நாட்டுக்காக உழைத்த தியாகிகள், விஞ்ஞானிகள், கவிஞர்கள் உள்ளிட்ட பலரும் அவர்களுடைய அந்த ஜெர்மானியர்களின் ஜெர்மானியர்கள் பல திசைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களில் ஒரு கூட்டத்தினர் இந்தியாவுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய நாகரிகத்தை அழித்திருக்கிறார்கள். இதனால் நம்மளுடைய தியாகிகள், விஞ்ஞானிகள், கவிஞர்கள் உள்ளிட்ட பலரும் அவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார். இந்த நிலையில் தான் தொல்கா தொல்லியல் மிகவும் பேசப்பட வேண்டிய துறையாக இருக்கிறது. கடந்த வரலாறு வாழும் வரலாறு என்பதற்கான சான்று அது தருகிறது. அதாவது கடந்த வரலாறு வாழும் வரலாறு என்பதற்கான சான்றுகளையும் அது தருகிறதுன்னு சொல்கிறார். அது தொல்லியல் துறை அது. அதாவது தமிழகத்தில் இருந்து பல லட்சம் பேர் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் அறுபது கோடிக்கு மேற்பட்ட மக்கள் மகா கும்ப மேளாவுக்கு செல்ல என்ன காரணம்? அதாவது மகா கும்ப மேளாவுக்கு செல்ல என்ன காரணம்? அவர்களை யார் அழைத்தது? இதுதான் வாழும் நாகரிகம். இதுதான் நாட்டின் ஒற்றுமைக்கு தேவை. சிந்து நதி நாகரிகம் என்ற பெயரோ, இந்திய பாரத் என்ற பெயர்களோ, அதாவது சிந்து நதி நாகரிகம் என்ற பெயரோ, இந்தியா பாரத் என்ற பெயர்களோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இல்லை என்று தெளிவாக பதிவு செய்கிறார் நம்மளுடைய தமிழகத்தினுடைய கவர்னர் ரவி அவர்கள். இந்த சிந்து நாகரிகத்தை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, உண்மையில் அது சிந்து நதி நாகரிகம் மட்டுமே. ரிக் வேதத்தில் கங்கை முதல் சிந்து வரை பத்து நதிகள் விளக்கப்படுகிறது. அது அதில் சிந்துவில் மட்டும் சப்த சிந்து என குறிப்பிடப்படுகிறது. சிந்து, ஜீலம், செனாப், ராவி, சட்லஜ், பியாஸ், சரஸ்வதி ஆகியவைதான் அவை. அவற்றின் சரஸ்வதி நதி தற்போதும் இல்லை. ஆனால் பிரிட்டிஷ் காலனி, அதாவது காலனி ஆதிக்க மனநிலையில் உள்ள உள்ளவர்களால் இதை ஏற்க முடியவில்லை. அதாவது சிந்து இருக்குது, ஜீலம் இருக்குது, செனாப் இருக்குது, ராவி இருக்குது, சட்லஜ் இருக்குது, பியாஸ் இருக்குது, சரஸ்வதினு ஒன்று இருந்துச்சு. ஆனால் இந்த சரஸ்வதின்ற நதி தற்போது இல்லை. இப்போ மற்ற மற்ற நதிகளாக இருக்குது. இந்த சரஸ்வதின்ற அந்த பெயரை வந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தினுடைய மனநிலையில் உள்ளவராக இருக்கிறதுனால அந்த சரஸ்வதின்ற ஒரு பெயர் அந்த ஆற்றை வந்து அவர்களுக்கு ஏற்க மனசு இல்லை. அதாவது வங்காளத்தை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் பிடித்தபோது ஐரோப்பியர்கள் எடின்போரா பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர்களை அனுப்பி இது இந்திய மக்களின் அறிவு கொண்ட, அதாவது இந்திய மக்களில் உள்ள அறிவு கொண்டங்களில் உள்ள கழித்திருந்த ஹிந்து மத கருத்தாக்களாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. வங்கதேசத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் பிடித்த போது ஐரோப்பியர்கள் எடின்போரோ பல்கலைக்கழகத்தில் இருந்து பேராசிரியர்களை அனுப்பி இந்திய மக்களின் அறிவு கொண்டாட்டங்களில் கழித்திருந்த ஹிந்து மத கருத்தாக்குகளை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்து மத கருத்தாக்குகளை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது ஐரோப்பிய அறிவியல் அறிவை வளர்க்க அவர்கள் மொழியில் எழுதப்பட்டு விரிவாக்க உருவாக்கப்பட்டது. பின் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் இந்திய அறிவு மட்டுமே மட்டு மட்டுப்படுத்தப்பட்டது. இந்திய அறிவு மட்டுப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போதுதான் ரிக் வேதத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் புகழ்பாடும் சரஸ்வதி நதியே இல்லை என்றும் விமர்சித்து பேசியிருக்கிறார்கள். ஆனால் ஏழு முக்கிய நகரங்களில் சரஸ்வதி நதி பாய்ந்ததை அறிவியல் தற்போது கண்டுபிடித்திருக்கிறது. லோத்தல், தொலவீரா, ராக்கிகடி, காளிபங்கன் உள்ளிட்ட இடங்களை அடையாளப்படுத்தியிருக்கிறது. சிந்து நதி பாய்ந்த பகுதிகள் ஹரப்பாவும் மொஹஞ்சதாரோவும் தான் என்று சொல்கிறாங்க. அதாவது சரஸ்வதி நதி சோம்நாத் அருகில் கடலில் கலப்பதை காளிதாசர் குமார சம்பவம் நூலில் எழுதியிருக்கிறார். மகாபாரதத்தில் கிருஷ்ணன் அண்ணன் சரஸ்வதி நதிக்கரையில் வாழ்ந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நாசாவின் செயற்கைக்கோள் படம் உறுதிப்படுத்தி விட்டுவிட்டது. சட்லஜுக்கும் யமுனைக்கும் இடையில் ஓடியதை அது விளக்கியிருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வற்றியிருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. அதனால் சரஸ்வதி நதி கற்பனையா கற்பனையானது என்றவர்களின் கூற்றுப்படி ஆரியர்கள் வந்தேரிகள், அவர்கள் வேறு இனத்தவர்கள் என்பதும் கற்பிதமாகியிருக்கிறது.
வேதங்கள் கற்பனைகள் என்றவர்களுக்கும் வேதங்கள் தான் மனிதர்களை இணைக்கும் மந்திரங்கள் என்பதும் விலங்குகள் தாவரங்களையும் வணங்கி மதிக்க வைக்கும் நாகரிகம் என்பதும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஈவேரா என்ன சொன்னார்? ஆரியர்கள் காட்டுமிராண்டிகள், அவர்கள் குடித்துவிட்டு கூத்தாடியவர்கள், அவர்கள் போதையில் பாடியவை போதையில் பாடியவைதான் ராமாயணமும் மகாபாரதமும் என்றார். ஆனால் அவை வாழ்ந்த மனிதரின் வரலாறு அதை சரஸ்வதி நாகரிகம் நிரூபிக்கிறது. இனி சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லக்கூடாது, சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்றே சொல்ல வேண்டும் என்று நமது தமிழக கவர்னர் ரவி அவர்கள் கருத்தரங்கத்தில் பேசியிருக்கிறார். மேலும் நம் நாட்டில் பல இடங்களில் மரபணு சோதனையும் செய்யப்பட்டதில் யாரும் வெளியில் இருந்து வந்தவர்கள் இல்லை என்பது உறுதியானது. அப்போதைய மண்டை ஓடுகளிலோ எலும்புகளிலேயோ காயங்கள் இல்லை. ஆனால் ஆரிய திராவிட கோட்பாட்டை ஐரோப்பியர்கள் நிறுத்தவில்லை. இந்தியா சுதந்திரத்துக்காக போராடிய போது இதன் ஒற்றுமையை கெடுக்க இருபது கட்டுக்கதைகளை கட்டுரைகளாக எழுதி காரல் மார்க்ஸ் வெளியிட்டார். இவற்றையெல்லாம் டி டி கோசாம்பி விளக்கியுள்ளார். இந்த இனக்கோட்பாட்டை வெளியிட்ட ஐரோப்பியர்களே தற்போது அதிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். மூன்று தலைமுறைகளாக படித்தால் இங்குள்ளவர்கள் அதை கெட்டியாக பிடித்து கொண்டுள்ளனர். ஆனால் ஒளிவரும், அதாவது ஒளி ஒருவருக்கும் சொந்தமில்லாதது, அது செல்லும் இடமெல்லாம் பரவக்கூடியது என்பதை இந்தியர்களின் பழமையான வேதங்கள் தருகிறது. ஒளி ஒருவருக்கு சொந்தமில்லாதது, அது செல்லும் இடமெல்லாம் பரவக்கூடியது என்பதை இந்தியர்களின் பழமையான வேதங்கள் தருகிறது. ஆரியன் என்ற வார்த்தை வேதத்தில் உள்ளது. அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் உயர்ந்த எண்ணம் உள்ளவர்தான் ஆரியன் என்கிறது. அதாவது ஐயா என்ற தமிழ் வார்த்தையின் பிராகிருத வார்த்தைதான் ஆரியன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பதுதான் நம் கோட்பாடு. அதுதான் அனைத்து உயிர்களையும் ஒன்றாக நினைக்கும். இது நாடு முழுக்க உள்ள அனைவரின் நிலைமையாக இருக்கிறது. ராமேஸ்வரம் சேதுபதி மன்னருக்கோ காசி அங்குல மன்னருக்கோ காசி அங்குல மன்னருக்கோ சொந்தமானது அல்ல. ராமேஸ்வரம் சேதுபதி மன்னருக்கோ காசி அங்குல மன்னருக்கோ சொந்தமானது கிடையாது. அவர்கள் அங்கு ஆட்சி செய்திருக்கலாம். இன்று வரை அவர் இந்தியர்களாக இந்தியர்களுக்கான புனித பூமியாக இருக்க இந்த எண்ணம்தான் காரணம். இது அரசியலால் ஆன பூமி அல்ல, அன்பால் நிறைந்த புண்ணிய பூமி. இங்குள்ள நதிகள், மலைகள், மண், மரம் அனைத்தும் புனிதமானவை. அதைத்தான் சுதந்திர போராட்டத்தின் போது அரவிந்தர் உள்ளிட்டோர் விளக்கியிருக்கிறார்கள். இந்த எண்ணம் ஒவ்வொருக்குள்ளும் உள்ளதால் இந்தியா எழுந்து நிற்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் சரஸ்வதி ஃபவுண்டேஷன் இயக்குனர் கல்யாணராமனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் வழங்கி கௌரவித்தார் தமிழக கவர்னர் ரவி அவர்கள். இந்த Centre for South Indian Studies இயக்குனர் சந்திர சந்திசிப் சந்திசிப் குமார் அவர்கள் ஏற்பாடு செய்த அந்த குழு செயலாளர் சிதம்பரநாதன், கல்லூரி முதல்வர் சந்தோஷ் பாபு, கலை பண்பாட்டு மையத்தின் இயக்குனர் ராமதேவி உள்ளிட்டோர்களும் பங்கேற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆக இந்த சரஸ்வதி நதி ஓடியதை காட்டும் நாசாவினுடைய வரைபடத்தையும் அங்கே சுட்டிக்காட்டி ஒரு நல்ல ஒரு கருத்தரங்கத்தில் பழைய காலம் இப்போ நடக்கக்கூடிய காலம் என்று சொல்லி வரலாறுகளை, தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இலக்கியங்கள் போன்றவற்றையெல்லாமும் அருமையாக பேசியிருக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டினுடைய கவர்னர். தமிழ்நாட்டுக்கு வந்தால் அவர் கலை மாமணியாகவே ஆயிடுவார் போல தெரியுது. நல்லா தமிழை இப்போ நல்லா படிக்க கற்றுக்கிட்டாரு, நல்லா பேச கற்றுக்கிட்டாரு. தமிழ்நாட்டினுடைய பெருமை அவ்வளோ அவ்வளவு அளக்கிறது. வந்தாரை அரவணைக்கக்கூடிய கணியன் பூங்குன்றான் பாடல் யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒளி எங்கெல்லாம் செல்லுகிறதோ அங்கெல்லாம் ஒளி தன்னுடைய தனக்குண்டான இடம்ன்ற மாதிரி எல்லாரும் மனித நேயத்தோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இது வந்து இங்கேயே உருவாயிருக்குது, நம்ம இந்தியாவிலே உருவாயிருக்குது அப்படின்றத சுட்டி காட்டுறாரு. அவருக்கு நம்ம நன்றி சொல்லுகிறோம். நமது கடையர் செய்தி பிரிவின் சார்பாக நன்றி, வணக்கம்.